ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே பொன்னி எல்லா சமையலுமே முடிச்சுட்டு சிவானி பாப்பாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ கரெக்டாக சிவானி பாப்பாவோட அம்மா மூர்த்தியை சாப்பிட்றதுக்காக வெளியே கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு பொன்னி சிவானி பாப்பாக்கு எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுமே சாப்பிட்றதுக்காக கிச்சன் பக்கம் வராங்க. அப்போ கரெக்டா சிவானி பாப்பாவோட அம்மாக்கு நிறைய கேஸ் லீக் ஆகுற வாசம் வந்து செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம என்னன்னு பார்க்கும்போது தான் கேஸ் ஆன்லயே இருக்க விஷயம் தெரியுது. அதனால செம்மையா ஷாக் ஆயிட்டு கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீடு ஃபுல்லா இருக்க கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே ஓபன் பண்ணிட்டு யார் கடைசியா கிச்சனுக்கு போனதுன்னு சொல்லி கேட்கும்போது பொன்னி தான் தான் போன விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவோ அப்பனா நீ சமைச்சிட்டு ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணாம போயிருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே பொன்னியோ இல்ல நான் ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன், இது எப்படி ஆன் ஆனிச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா யாருமே பொன்னியை நம்ப மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ரொம்பவே கவனக்குறைவா கஷாயம் போட்டிருக்க, அதனாலதான் அந்த கஷாயத்துல வெண்ணிலா விஷத்தை கலக்கிறது கூட உனக்கு தெரியாம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே பொன்னியை திட்டுறாங்க. உடனே சிவானி பாப்பா கூட என்னத்த நான் உங்களை வேகமா கூப்பிட்டுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு மறந்துட்டே வந்துட்டீங்களான்னு சொல்றாங்க. ஆனா பொண்ணியோ எல்லார்கிட்டயுமே எவ்வளவோ தான் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்ல நினைக்கிறாங்க. ஆனா யாருமே பொண்ணியை நம்ப மாட்டேன்றாங்க. இதனால பொண்ணியோ ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே சந்திரசேகரும் சரி விடுங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க, வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்ப மூர்த்தியோ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. ஏன்னா அந்த கேஸை ஓபன் பண்ணதே மூர்த்தி தான். இந்த பொண்ணியை எப்படியாவது மாட்டி விட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல இவன் மேலதான் தப்புன்னு சொல்லி நிரூபிச்சு இந்த வீட்டை விட்டு அனுப்பியாகணும். என் பொண்ணு எப்படி கஷ்டப்பட்டாலோ அதை விட பல மடங்கு கஷ்டத்தை இவ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பொண்ணையோ தான் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை யாருக்கிட்டையுமே நிரூபிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து கரெக்டா கேஸை சேஞ்ச் பண்றதுக்காக ஒரு ஆள் வந்துடவே பொண்ணையோ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த ஆளை கிச்சனுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆனா இதை பார்த்தா ஜெயாவோ எல்லார் முன்னாடியுமே நில்லு பொண்ணு, இதுக்கப்புறம் நீ கிச்சனுக்குள்ளேயே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையோ செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஜெயாவோ உனக்கு எந்த விஷயத்திலயும் பொறுப்பே கிடையாது, நீ மட்டும் கிச்சனுக்குள்ள போனா மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணி இந்த வீட்டையே வெடிக்க வச்சாலும் வெடிக்க வச்சிருவ, அதனால உன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, சோ இதுக்கப்புறம் நீ சமைக்கவே தேவையில்லை, அதனால கிச்சனுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையோ மனசுக்குள்ளேயே என்னடா நம்ம எந்த தப்பு பண்ணலனாலும் இந்த வீட்டுல இருக்கவங்க நம்மளை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஆனா உஷாவோ பொண்ணைய செம்மையா கடுப்பேத்துற மாதிரி அதுக்காக ஓசி சோறு தின்னுட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு மட்டும் நினைக்காத, கிச்சனுக்குள்ள போகலான்றதுக்காக நீ எந்த வேலையும் செய்யாம அப்படியே இருந்தெல்லாம் தானே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணியோ செம்ம ஆத்திரத்தோட போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமா என்னால எதுலயும் பொறுமையா இருக்க முடியாது, என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத நான் எத்தனை தடவை நிரூபிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் என் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்னையே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, போதும் இதோட போதும், நான் கஷ்டப்பட்டது எல்லாமே போதும், இதுக்கப்புறமா நான் யாரை பத்தி எதை பத்தி கவலைப்பட போறதில்ல, ஜெயாத்தியே சொல்ற வரைக்கும் நான் கிச்சனுக்குள்ளேயும் போக மாட்டேன், சமைக்கவும் மாட்டேன், இந்த வீட்டுல சாப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்க இருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா உஷாவோ இந்த வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே தன்னாவிட்டா போறியே, ஏன் வெளியே பிச்சை எடுத்து சாப்பிட போறியா என்னன்னு சொல்லிட்டு பொண்ணியோ ரொம்பவே கேவலப்படுத்துறாங்க. ஆனா பொண்ணையோ செம்ம கெத்தோட நான் பிச்சையே எடுத்து சாப்பிட்டாலும் இந்த வீட்டுல சும்மா உட்கார்ந்து சாப்பிடறதை விட அது கௌரவமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அப்போ இதை பார்த்த மூர்த்தியும் எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துருச்சு, இனிமே அந்த பொண்ணு என்னதான் பண்றான்னு பார்க்கலாம். இதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு எப்படி நிம்மதியா வாழ்ந்துடுறான்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணையோ அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொண்ணு என்னதான் பண்ண போறாங்க, பொண்ணியோட நல்ல மனசை வீட்டுல இருக்கவங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல பொண்ணு தப்பே பண்ணலன்ற விஷயம் எல்லாருக்கும் எப்பதான் தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாம பொண்ணு தன்னோட இன்னசென்ஸை எப்படிதான் ப்ரூவ் பண்ண போறாங்க. இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.